வாழ்க்கையில கடந்து போக கற்றுக்கொள்ளுங்கள், அவர் பார்த்துக் கொள்வார். நல்லவராய் இருப்பது நல்லதுதான். ஆனா நல்லது கெட்டதே தெரியாத அளவுக்கு நீ நல்லவராய் இருக்கிறாய் என்றால் அது ஆபத்தானது. நல்லது கெட்டதெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். கடந்து போக கற்றுக்கொள்வோம். எனவே இறையேசுவில் பிரியமான இறை உறவுகளை, அப்படி நல்லது கெட்டது தெரியலன்னா என்ன நடக்கும் அப்படின்னா, நீங்க இன்னசென்டாவே இருந்துட்டீங்கன்னா இரண்டு வகையில மனிதர்கள் ஏமாற்றுவார்கள். ஒன்று, உங்கள் குறை சொல்லியே உங்களை அமுக்குவார்கள். குறைகளை மட்டும் சில பேரும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க பாருங்க. நீங்க எப்போதான் தப்பு பண்றீங்களோ போதும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. குறை சொல்லியே உங்கள் வளர்ச்சியை கெடுப்பவர்கள் தான் நீங்க அதிகமாய் இருப்பார்கள். வாழ்க்கையில அதான் பாக்குறோம் இல்லையா? அதுதான் நானும் பேசுகிறேன். ரெண்டாவது, நமக்கு உதவி செய்கிறேன் என்ற பெயரில், திருத்துகிறேன் என்ற பெயரில் குறை சொல்பவர்கள் இருக்கிறாங்க. இதெல்லாம் எப்படி இனம் கண்டுகொள்ள முடியும் என்றால் நல்லது கெட்டது தெரிந்து கொள்ளணும். யார் நல்லவங்க யார் கெட்டவங்க என்பதை அறிந்து கொள்ளணும். அதுதான் ஜெபி அப்படின்னு நம்ம ஒவ்வொரு நாளும் இது ஆராதனை நம்ம வைக்கிறோம். ஒவ்வொரு நாளும் இந்த ஜெபத்தை நம்ம வைக்கிறோம். அது ஜெபிக்கிற பொழுது, நற்கருணை ஆண்டவரை சந்திக்கிற பொழுது அவர் ஞானத்துல நன்மை தீமையை நாம் அறிந்து கொள்வோம். இயேசுடைய வாழ்க்கையில இதுதான் நடக்குது. நல்லது செய்கிறார், குறைய காண்கிறார்கள். மார்க் நற்செய்தி மூன்றாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து ஆறு வரை உள்ள இறை வார்த்தையில கை சூம்பியவர் இருக்கிறார், அவரை குணப்படுத்துகிறார். ஆனால் இயேசு மீது வைக்கப்பட்ட குற்றமே அதுதான். ஓய்வு நாள்ல ஏன் இதை செய்தார்? நீ என்னதான் நல்லது பண்ணாலும் அதுல தேடி ஒரு குறையை கண்டுபிடிப்பார்கள். என்ன பண்ணணும் ஃபாதர்? கடந்து போங்க. இதை கடந்து போக கற்றுக்கொள்ளுங்கள். என்ன செய்யலாம்? இவர்களுக்காக நேரத்தை செலவிடாத. உனக்கு நல்லது செய்வதற்கான ஏராளமான நேரம் தேவைப்படுகிறது. உன் வாழ்க்கை பணியை செய்வதற்கே உனக்கு நேரம் இல்லை. குறை சொல்றவனை பத்தி யோசிச்சுட்டு ஏன் இருக்கிற? அவன் குறை சொல்கிறான் என்பதை மட்டும் தெரிந்து கொள், அது ஞானம். யார் நல்லது கெட்டது தெரிந்து கொள்ளணும். இரண்டாவது, அவர்களை கடந்து போகணும். ஏன்னா நல்லவர்களும் இருக்கிறார்கள், நம்ம நேசிக்கிறவங்களும் இருக்கிறாங்க, நம்ம உண்மையா பாராட்டுறவங்களும் இருக்கிறாங்க, நம்ம உண்மையை திருத்த வேண்டும் என்று இருக்கிற மனிதர்களும் இருக்கிறார்கள். நாம் கடந்து செல்வோம். அப்ப இவங்களாம் என்ன ஆவாங்க? அவர்கிட்ட விட்டுரு, அது உன் வேலை அல்ல. அவர்களை திருத்துவது உன் வேலை அல்ல. அன்பு செய்வதுதான் உன் வேலை, நேசிப்பதுதான் உன் வேலை, மன்னிப்பதுதான் உன் வேலை. திருத்துவதை அவர் பார்த்துக் கொள்வார். திருத்துறன் என்ற பெயரிலே அந்த குட்டையிலே நீயும் குட்டையாக மாறிவிடாத. சேற்றுல கல் அடித்தால் பக்கத்துல இருக்கிற உன் மேலையும் இந்த சேர் படதான் செய்யும். எனவே கடந்து போக கற்றுக்கொள்ளுங்கள், அவரிடம் ஒப்பு கொடுக்க கற்றுக்கொள்ளுங்கள், செபிக்க கற்றுக்கொள்ளுங்கள். வாழ்க்கை ஆசீர்வாதம். இயேசு பெயரிலே குற்றம் இருந்ததுங்க. இயேசு பெயரிலேயே குறையை கண்டுபிடித்தார்கள். உன் பெயரிலே கண்டுபிடிக்க மாட்டார்களா? கடந்து போ, வாழ்க்கை விசாலப்படும். அவர் உன்னை உயர்த்துவார். செபிப்போம். நன்றி அப்பா. ஓ வல்லவரே, நல்லவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி. கடந்து போக வேண்டும் என்ற செய்தி நன்றி அப்பா. வாழ்வில் உள்ள பிரச்சனைகள் எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். பிள்ளைகள் என்னவெல்லாம் பிரச்சனைகளோடு வந்திருக்கிறார்களோ ஒவ்வொன்றும் நற்கருணை ஆண்டவர் உங்கள் பாதத்தில் வைக்கிறேன். பா, எங்களை கடந்து போ என்று சொல்லுகிற மேல நம்பிக்கையோடு கடந்து போகிறோம் ஆண்டவரே.
நீங்க சொல்லியிருக்கிறேன்ற சிந்தனையோடு கடந்து போகிறோம் ராஜா. அப்படி நடத்துங்க. குறிப்பா பிள்ளைகள் என்னவெல்லாம் தேவைகள் எல்லாம் கமெண்டில் வைத்தார்களோ ஒவ்வொன்றையும் உங்கள் பாதத்தில் வைக்கிறேன். நீங்க தொடுங்க ராஜா. ஆண்டவரே, நீங்க ஆசீர்வதிங்க தகப்பனே. ஆண்டவரே, உங்கள் வல்லமையில பிள்ளைகள் வாழ்வார்களாக. இயேசு கிறிஸ்துவே அப்பா உங்கள் பெயரால், ஓ ஆவியானவரே உங்கள் பெயரால், ஓ நற்கருணை ஆண்டவரே உங்கள் பெயரால் ஒவ்வொரு வேண்டுதலும் ஒவ்வொரு ஜெப தேவைகளும் ஆண்டவர் தொட்டு கொண்டே இருக்கிறார். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்துக் கொண்டே இருக்கிறார். ஆண்டவர் பெயரில வல்லமையை காண்பீர்கள். ஆண்டவர் கிருபையால் உங்க வாழ்க்கையில அதிசயம் நடக்கும். இன்றைக்கு சுகமாயிருப்பீர்கள். உங்கள் சிந்தனைகளில ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். உங்கள் வாழ்வில் உள்ள தடைகள் எல்லாம் எடுத்து போட்டு இன்றைக்கு ஆண்டவர் உங்களை மகிழ்ச்சியாய் வாழ வைப்பாராக. சந்தோஷமா இருங்க. நல்லதே நடக்கும். தீமைகளை கடந்து போங்கள். அவர் உங்களை உயர்த்துவார். உங்க ஜெப தேவைகளை எல்லாம் கமெண்டில் அனுப்புங்க. உங்களுக்காக நான் ஜெபித்துக் கொண்டே இருக்கிறேன். God bless you. ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடல் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றை மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பளிக்கும் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும். என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. இந்த காணொளி யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. Take care.